அரச மன்னிப்பும் தண்டனை குறைப்பும் பலர் நினைப்பது போல் பரிசோ அல்லது தனிப்பட்ட சலுகையோ கிடையாது. மாறாக அது அரசியலமைப்பு சட்டத்தில் வழங்கப்பட்ட சட்டப்பூர்வமான நடைமுறை என பஹாங் சுல்தான் தெளிவுபடுத்தியுள்ளார். மன்னிப்பு வழங்கும் அதிகாரம் மலேசிய அரசியலமைப்பு சட்டத்தில் உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அது சட்டத்தின் ஒரு பகுதியாகவே புரிந்து கொள்ளப்பட வேண்டும் என்றும் அல் சுல்தான் அப்துல்லாஹ் வலியுறுத்தினார். மன்னிப்புகள் மன்னிப்பு வாரியத்தின் ஆலோசனைக்கு பிறகே பரிசீலிக்கப்படுகின்றன. இதனால் சீர்திருத்தமும் சமநிலையும் உறுதி செய்யப்படுகின்றன. தண்டனை மிகுதியானதாக இருக்கும் சூழ்நிலைகளில் நீதி மற்றும் கருணையை நிலைநிறுத்தும் நோக்கத்தில்தான் மன்னிப்புகள் வழங்கப்படுகின்றன. மாறாக அரசியல் நலனுக்காக அல்ல என அவர் சுட்டிக்காட்டினார். முக்கிய புள்ளிகள் சம்பந்தப்பட்ட வழக்குகள் தொடர்பான விவாதங்கள் நடந்து வரும் நிலையில் மலேசிய மன்னராட்சி முறை அரசியலமைப்பு சட்டத்தின் வழிகாட்டுதலில் தான் செயல்படுகிறது என்பதையும் அவர் நினைவூட்டினார். 16வது மாமன்னராக இருந்தபோது SRC international ஊழல் வழக்கில் டத்தோஸ்ரீ நஜீப் ரசாக்கின் தண்டனையை ஆல் சுல்தான் அப்துல்லா பாதியாக குறைத்தது நினைவிருக்கலாம். நஜீப்பை வீட்டுக் காவலில் வைக்க அவர் கூடுதல் உத்தரவை பிறப்பித்தார் என்றும் கூறப்படுவது குறிப்பிடத்தக்கது.
ஜோர் சிங்கப்பூர் மக்களே, கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிக் இந்தியாவோடு இணைந்து வழங்கும் சவுதர்ன் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ பிரம்மாண்டமான தொடக்கம், கோலாகலமான கொண்டாட்டம், புத்தம் புதிய லேட்டஸ்ட் டிசைன்கள் வந்து குவிந்திருக்கும். அனைத்தும் நீங்கள் ஷாப்பிங் செய்ய Punjabi suits, saris, kurta, kurtis, boutique collection என அனைத்தும் உண்டு. வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான வைரல் ஃபுட், ஒவ்வொரு நாளும் உங்கள் ஃபேவரட் ஆர்டிஸ்ட். இவை அனைத்தும் தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோபாருவில் 13 22 பிப்ரவரி. Big sale, big discount.
நாட்டின் பல்லின மத சமூக ஒற்றுமையை பாதுகாக்க மத சகிப்புத்தன்மையை மேலும் வலுப்படுத்த வேண்டும் என துணை பிரதமர் டத்தோஸ்ரீ அஹமத் Zahid அமிடி வலியுறுத்தியுள்ளார். வெவ்வேறு மதங்களை பின்பற்றும் மக்களிடையே பரஸ்பர மரியாதை மற்றும் புரிதல் மிகவும் அவசியம் என்றார் அவர். மசூதிகள், கோயில்கள், தேவாலயங்கள் உள்ளிட்ட அனைத்து வழிபாட்டு தலங்களும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் அவற்றின் பாதுகாப்பு சமூகங்களுக்கு இடையிலான பதற்றங்களை தவிர்க்க உதவும் என்றும் Zahid தெரிவித்தார். நாம் பிற மதங்களை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இதுவே மலேசியா ஒற்றுமை, சகிப்புத்தன்மை மற்றும் பன்முக இனங்களின் நாடாக மாறும் வழி என்றார் அவர். தவிர ஒழுக்க மதிப்புகளை வலுப்படுத்துவதும் சமூக ஒற்றுமையை வளர்க்க முக்கிய பங்கு வகிப்பதாக அவர் குறிப்பிட்டார். உதாரணத்திற்கு பிரிக்ஃபீல்ட்ஸ் பகுதியை எடுத்துக்கொள்வோம். அங்கு 17க்கும் மேற்பட்ட மத வழிபாட்டு தலங்கள் உள்ளன. அவற்றில் தேவாலயங்களும் கோவில்களும் அடங்கும் என கூறிய Zahid, வேறுபாடுகளை சமாளிப்பதில் முஸ்லிம்கள் முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். மதம் மற்றும் வழிபாட்டு தலங்கள் தொடர்பான விவகாரங்கள் அவ்வப்போது சர்ச்சையாகி வரும் நிலையில் துணை பிரதமரின் இந்த கருத்துகள் முக்கிய நினைவூட்டலாக பார்க்கப்படுகிறது.
அரசாங்க பல்கலைக்கழக அங்கீகாரத்துடன் வேலை செய்து கொண்டே படிக்க ஒரு அரிய வாய்ப்பு. வத்திகா ரிசோர்சஸ் ஏற்பாட்டில் Professional Bachelor in Business Management கல்வி வாய்ப்பு. திறனை மேம்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
மற்றவர் நிலத்தில் அனுமதியின்றி கட்டப்பட்டதாக கூறப்படும் முஸ்லிம் அல்லாத வழிபாட்டு தலங்கள் தொடர்பான விவகாரங்கள் மோதல் வழியில் தீர்க்கப்படக்கூடாது. மாறாக நல்லிணக்கத்தோடும் விவேகமாகவும் அது கையாளப்பட வேண்டும் என இஸ்லாமிய விவகாரங்கள் மற்றும் கலாச்சார புத்தாக்கத் துறைகளுக்கான சிலாங்கூர் ஆட்சிக்குழு உறுப்பினர் டாக்டர் முகமது ஃபாமி ங்கா தெரிவித்தார். முஸ்லிம் அல்லாத வழிபாட்டு தலங்கள் அரசாங்க அல்லது தனியார் நிலங்களில் அமைக்கப்பட்ட விவகாரத்தில் சட்டங்கள் உடனடி நடவடிக்கைக்கு அனுமதித்தாலும் அந்தந்த பகுதியின் வரலாற்று பின்னணி மற்றும் பல்லின சமூகத்தின் நிலைத்தன்மை கருத்தில் கொள்ளப்பட வேண்டும் என்றார் அவர். ஒருவேளை அண்மையில் தான் கட்டப்பட்டிருந்தால் அவர்களை நாம் உடனடியாக வெளியேறச் சொல்லலாம். ஆனால் அதுவே 50 ஆண்டுகளாக அந்த வழிபாட்டு தலம் செயல்பட்டு வந்தால் கலந்துரையாடல் மற்றும் நல்லிணக்கத்தின்படியே தீர்வு காணப்பட வேண்டும் என ஃபாமி குறிப்பிட்டார். இஸ்லாம் ஒருபோதும் மோதல் அல்லது எதிர்மறை அணுகுமுறையை ஆதரிப்பதில்லை என்றும் நபிகள் நாயகத்தின் போதனைகள் நல்லொழுக்கம் மற்றும் நடத்தையின் மூலமே வெற்றி பெற்றதாகவும் அவர் குறிப்பிட்டார். பெட்டாலிங் ஜெயா PJS 4 பகுதியில் உள்ள ஒரு கோயில் தொடர்பான சர்ச்சை குறித்து அவர் விளக்கம் அளித்தார். அந்த மாற்று இடம் பள்ளிவாசல் கட்ட ஒதுக்கப்பட்டதாகவும் ஆனால் நில மேம்பாட்டாளர் அங்கு கோயில் கட்டிவிட்டதாகவும் பிரச்சினை போய்க் கொண்டிருக்கிறது. ஆனால் அது உண்மையல்ல. காரணம், அந்த மாற்று இடம் முஸ்லிம் அல்லாத வழிபாட்டு தலமாக அதிகாரப்பூர்வமாக ஒதுக்கப்பட்டுள்ளதை அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளதாக ஃபாமி தெரிவித்தார். என்ற போதிலும் அந்த நிலத்தை பெற கோயில் நிர்வாகம் முறைப்படி விண்ணப்பிக்க வேண்டும் என்றார் அவர். இத்தகைய அணுகுமுறை இஸ்லாத்தின் நிலையை பாதிக்காது. மாறாக இஸ்லாம் நட்பானதும் நம்பிக்கையுடனும் பிற மதங்களுடன் பயமின்றி தொடர்பு கொள்ள தயாராக உள்ளதையும் காட்டுகிறது என தெரிவித்தார் ஃபாமி.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் Southern International Indian Expo Tasik Central Skudai Johor பாருவில் 13 பிப்ரவரி தொடங்கி 22 பிப்ரவரி வரை உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்கள், ஆடை ஆபரணங்கள், அலங்கார பொருட்கள், பூஜை மேடைகள், உணவு திருவிழா என களை கட்ட போகுது. குடும்பத்தோட வாங்க, மகிழ்ச்சியா போவீங்க. 80% விழுக்காடும் காத்துக்கிட்டு இருக்கு. மறந்துடாதீங்க, சவுதர்ன் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ, இவ்வாண்டின் மாபெரும் expo. Big sale, big discount.
வைரலான வீடியோவில் பெண் பயணியிடம் பாலியல் தொல்லை கொடுத்ததாக கூறப்படும் கிராப் ஓட்டுநருக்கு ஜோஹர் போலீசார் வலை வீசியுள்ளனர். அந்த வீடியோவில் ஓட்டுநர் பின்புறம் கையை நீட்டி பெண்ணை தொட முயற்சிக்கிறார். அசௌகரியத்திற்கு உள்ளான பெண்ணோ ஆடவரின் கையை தட்டி விடுகிறார். தவிர அந்நபர் சீன மொழியில் வயது மற்றும் எவ்வளவு செலவாகும் போன்ற ஒழுங்கற்ற கேள்விகளையும் கேட்கிறார். இந்த வீடியோ வைரலாகி சமூக ஊடகங்களில் பெரும் கண்டனத்தை பெற்று வருகிறது. இந்நிலையில் அச்சம்பவம் குறித்து இதுவரை அதிகாரப்பூர்வ புகார் கிடைக்கப்பெறவில்லை.
என்றாலும் விசாரணை நடந்து வருவதாக ஜோஹர் பாரு ஸ்லாத்தான் போலீஸ் தலைவர் ரவுப் ஸ்லாமாட் தெரிவித்தார். இவ்வேளையில் அந்த ஓட்டுநரின் செயலுக்காக கிராப் மலேசியா மன்னிப்பு கேட்டுக் கொண்டுள்ளது. இது நடந்திருக்க கூடாது என வலியுறுத்திய அந்த நிறுவனம் பாதிக்கப்பட்ட பயணியுடன் தொடர்பு கொண்டு ஆதரவு வழங்குவதாகவும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் உறுதியளித்துள்ளது. பயணிகளின் பாதுகாப்புக்கு எப்போதும் முன்னுரிமை வழங்கப்படும் எனவும் கிராப் மலேசியா உறுதியளித்தது.
சமையலுக்கு நேரம் இல்லையா? இதோ செஃப் ஈஜி ப்ராடக்ட்ஸ். சைவமும் அசைவமும் சூடு செய்து சாப்பிட தயாரான வீட்டு சுவை. ரூம் டெம்பரேச்சரில் பாதுகாப்பாக வைக்கும் நம்பகமான உணவு. எந்த ரசாயனமும் இல்லை, எந்த பதப்படுத்தும் மருந்தும் இல்லை. ஷாப்பி, லசாடா, டிக்டாக் எங்களின் அதிகாரப்பூர்வ அகப்பக்கத்தில் இன்றே வாங்குங்கள். செஃப் ஈஜி ப்ராடக்ட்ஸ், வீட்டு சுவை உங்கள் ஓட்டத்தில்.
கிடா அலுஸ்தாரில் வங்கி அதிகாரியான 52 வயது மாது கத்தி குத்து காயங்களுடன் இறந்து கிடந்தார். தாமான் சுல்தான் அப்துல் ஆலிம் பகுதியிலுள்ள வீட்டின் படுக்கை அறையில் 3 கத்தி குத்துகளுடன் அவரின் சடலம் மீட்கப்பட்டது. நேற்று காலை 5 மணி முதல் 8 மணிக்குள் அக்கொலை நிகழ்ந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. 10 முதல் 18 வயதிலான 3 பிள்ளைகளுடன் அவர் வீட்டில் இருந்துள்ளார். வெளியில் தங்கும் 29 வயது மூத்த மகன் காலையில் வீட்டுக்கு வந்து கதவை தட்டிய நிலையில் மற்ற பிள்ளைகள் கதவை திறந்துவிட்டு மீண்டும் படுக்கச் சென்று விட்டனர். பின்னர் எழுந்து பார்த்தபோது தாயின் அசைவற்ற உடலை கண்டு அதிர்ந்து போய் மற்ற பிள்ளைகள் போலீசுக்கு தகவல் கொடுத்தனர். அம்மாதுவின் நகைகள், பணம், கைபேசி கொண்ட கைப்பை காணாமல் போயுள்ளது. இந்நிலையில் வீட்டுக்கு வந்த அவர்களின் அண்ணனையும் திடீரென காணவில்லை. இதையடுத்து அவ்வாடவருக்கு போலீஸ் வலை வீசியுள்ளது.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட 1,00,000 வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிட்டுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
அமெரிக்க இந்திய வர்த்தக உறவில் திருப்புமுனையாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்திய பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட வரியை 50 விழுக்காட்டிலிருந்து 18 விழுக்காட்டுக்கு குறைத்துள்ளார். இந்தியா தனது சுங்க தடைகளை முழுமையாக நீக்க ஒப்புக்கொண்டதன் பலனாக இது சாத்தியமாகியுள்ளது. குறிப்பாக ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்த பிரதமர் நரேந்திர மோடி ஒப்புக்கொண்டதால் ட்ரம்ப் இறங்கி வந்துள்ளார். இனி அமெரிக்காவிடமிருந்தோ அல்லது வெனிசுலாவிடமிருந்தோ இந்தியா எண்ணெய் கொள்முதல் செய்யக்கூடும். மோடியுடன் தொலைபேசியில் பேசிய பிறகு வாஷிங்டனில் ட்ரம்ப் இதனை அறிவித்தார். அமெரிக்க இந்திய வாணிப உடன்பாட்டின் ஒரு பகுதியாக 500 பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான எரிசக்தி, தொழில்நுட்பம் மற்றும் விவசாய பொருட்களையும் இனி அமெரிக்காவிலிருந்து வாங்க இந்தியா ஒப்புக்கொண்டுள்ளது. இரு தலைவர்களுமே இந்த ஒப்பந்தத்தை நட்பு மற்றும் ஆழமான ஒத்துழைப்பின் அடையாளமாக கூறியுள்ளனர். இந்த ஒப்பந்தம் வர்த்தக போக்கை மாற்றி அமெரிக்க ஏற்றுமதியை உயர்த்துவதோடு இந்தியாவின் எரிசக்தி பாதுகாப்பையும் வலுப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குவதால் இந்திய பொருட்கள் மீதான பரஸ்பர வரியை 25 விழுக்காட்டிலிருந்து 50 விழுக்காட்டுக்கு உயர்த்தி கடந்த ஆண்டு ட்ரம்ப் அதிரடி காட்டினார். இதனால் இரு தரப்புக்கும் இடையிலான உறவில் கசப்பு ஏற்பட்டது. தற்போது அது தீர்க்கப்பட்டுள்ளதால் அமெரிக்கா இந்தியா உறவில் புதிய அத்தியாயம் தொடங்கியுள்ளது.